Hi, welcome to இது Sindhu's Time. உதவி செய்ய வீரம் வேண்டாம், ஈரமான மனசு போதும். ஆமா, இன்னைக்கு என்ன கதை தெரியலையே, வாங்க பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காடு. மரங்கள் எல்லாம் இலைகள் இல்லாம காணப்பட்டுச்சு. நீர் இல்லாம ஒரே வறட்சி. ஆங்காங்கே விலங்குகள்லாம் இறந்து போய் கிடந்தாங்க. காட்டுக்குள்ள இந்த அவலம் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. பறந்து திரிந்த பறவைகள் எல்லாம் ரொம்ப வாடிய முகத்தோட காணப்பட்டுச்சு. தாவி குதிச்ச குரங்குகளும் வீரமா நடை போட்ட யானைகளும் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. மிருகங்களுக்குள்ள உணவுக்காக சண்டையும் வந்துச்சு. ஒன்னோட ஒண்ணு அடிச்சுக்கிட்டு இறக்க ஆரம்பிச்சாங்க. சரி, காட்டுலதான் உணவு இல்ல, நாட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு விலங்குகளாம் காட்டை விட்டு ஊருக்குள்ள வர தொடங்கினாங்க. மான்கள் எல்லாம் உணவு இல்லாம ரொம்ப வாடி போய் கடைசியா இறக்குற சூழ்நிலை வந்துச்சு. காட்டுக்குள்ள இது தொடர்ந்துகிட்டே இருந்தது. இதையெல்லாம் பார்த்த ஒரு கழுகு, ஏன் நம்ம காடு இப்படி ஆச்சு, ஏன் மழை பொழியல, மேகங்களுக்கு என்ன ஆச்சு, நம்ம விலங்குகள் எல்லாம் இப்படியே விட்டா அழிஞ்சுக்கிட்டே வருவாங்களே அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துச்சு. மேகங்கள் எங்க, நம்ம மேல போய் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு விபரீத முடிவு. ஆமா, அந்த கழுகு வானத்தை நோக்கி பறக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சுச்சு. முடிவு செஞ்சு வானத்திலையும் பறக்க ஆரம்பிச்சிச்சு. மேகங்களை நோக்கி அந்த கழுகு மேல பறக்க ஆரம்பிச்சிச்சு. பறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு விஷயம் கண்ணுல பட்டுச்சு. அது என்ன தெரியுமா? மேகங்கள் எல்லாம் பின்னி பிசைஞ்சு கீழே வர முடியாம மேலேயே தவிச்சுக்கிட்டு இருந்தது. ஆஹா, இவ்வளவு காலம் இதுதான் காரணமா அப்படின்னு தன்னுடைய ரெக்கைகளை வேகமா விரிச்சு அந்த மேகங்களை களைச்சு அதை மழையா பொழிய வச்சுது. பொழிய வச்ச உடனே அந்த கழுகுக்கு பறக்க முடியல. ரொம்ப வாட்டமாயி கீழே வந்து விழுந்துருச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துல மழை மழை எங்க பார்த்தாலும் பெய்ய ஆரம்பிச்சிச்சு. காடெல்லாம் தண்ணியால ரொம்பிச்சு. அங்க அங்க மரம் செடி கொடிகள்லாம் தழைச்சு வளர ஆரம்பிச்சிச்சு. இத பார்த்தோன்னே கழுகுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்ம மழையை திருப்பி கொண்டு வந்துட்டோம், இனிமே நம்ம காவடை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சந்தோஷப்பட்டுச்சு. பறவைகள் எல்லாம் மழையை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். திரும்பவும் இயல்பான வாழ்க்கைக்கு மாறினாங்க. கூட்டுல நிறைய முட்டைகளும் அதோட குஞ்சுகளும் வளர ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பார்த்த கழுகு, நம்மளாலையும் இவ்வளவு பெரிய விஷயம் சாதிக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்த்துச்சு. எப்படியோ நம்ம இந்த காட்டை காப்பாத்திட்டோம், இனிமே இந்த காட்டை அழியாம பாத்துக்கணும் அப்படின்னு இந்த அழகான காட்டை ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
என்னங்க, ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா நம்ம வீரனா இருக்கணுமா என்ன? இல்லவே இல்லை. நெஞ்சில கொஞ்சம் ஈரம் உள்ளவங்களா இருந்தாலே போதும். என்னங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா இது Sindhu's Time சேனலை ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.